வத்தலக்குண்டுவில் பார் உரிமம் பெற்றுத் தருவதாக ரூபாய் 1 கோடியே 60 லட்சம் மோசடி, வணிக வரித்துறை ஊழியர் கைது. வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு காந்தி நகரைச் சேர்ந்த சந்திரன், இவர் வத்தலக்குண்டுவில் ஓட்டல் மற்றும் தங்கு விடுதி நடத்தி வருகிறார். இந்த விடுதியில் தேனி பழனி செட்டிப்பட்டியைச் சேர்ந்த வணிக வரித்துறை அலுவலர் முத்துப்பாண்டி தங்குவது வழக்கம். இதன் மூலம் உரிமையாளர் சந்திரனுக்கு முத்துப்பாண்டி அறிமுகமானார். அப்போது விடுதியில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய பார் தொடங்கினால் கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்று அவர் கூறி, மேலும் அமைச்சர், அரசு ஊழியர், அதிகாரிகளை தனக்கு தெரியும் என்றும் அதன் மூலம் பார் உரிமம் பெற்றுத் தருவதாக கூறியிருக்கிறார். அதோடு பார் உரிமம் பெறவும் GST மற்றும் வாட் வரிகளை செலுத்த பணம் வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். அதை உண்மை என நம்பிய சந்திரன் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் தவணையாக ரூபாய் 10 லட்சத்தை வட்டிக்கு வாங்கி கொடுத்துள்ளார். பின்னர் சில நாட்கள் கழித்து வந்த முத்துப்பாண்டி சின்னமனூரைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி, போடியைச் சேர்ந்த குருபாலன், பாலாஜி ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். அதோடு பார் உரிமம் பெறுவதற்கு மேலும் பணம் தேவை என கூறியிருக்கிறார். இதையடுத்து நேரடியாகவும் வங்கி கணக்குகள் மூலமாகவும் சந்திரன் மொத்தம் ரூபாய் 1 கோடியே 60 லட்சம் கொடுத்துள்ளார். ஆனால் பார் உரிமம் பெற்றுத்தரவில்லை. இதனால் ஏமாற்றமடைந்த சந்திரன் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் துணை சூப்பிரண்டு குமரேசன் தலைமையிலான போலீசார் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் வணிக வரித்துறை ஊழியரான முத்துப்பாண்டியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.